சமீபத்துல சில செய்திகள்ல நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, ரெண்டு திமுக அனுதாபிகள் யூடியூபர்ஸ்ன்னு சொல்றாங்க. அந்த யூடியூபர்ஸை தாக்கிய தாவேகாவினர்னு சொல்லிட்டு ஒரு 4 பேரை கைது பண்ணியிருக்கிறதா, ஆட்டோ ஓட்டுநர்கள் அவங்க எல்லாம் வந்து கைது பண்ணியிருக்கிறதா செய்தி பார்த்தோம். இது நடந்தது பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. ஆனா அந்த செய்திகள்லாம் வர்றது பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு 3-4 நாட்கள் கழித்து வந்து செய்திகளா வருது. இது பேசிக்கலா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, முக்கியமா தாவேகாவினர் பார்க்க வேண்டியது என்னன்னா, முதல்ல இந்த மாதிரி தவெகவை சார்ந்தவர்களோ இல்ல தவெக அடையாளத்தோட சிலர் வந்து ஏதாவது பிரச்சனையில சிக்கிறாங்க, ஸ்டேஷன் வரைக்கும் போகுது அந்த பிரச்சனை அப்படின்னா அட்வொகேட் இங்க வச்சு அவங்க வந்து கண்டிப்பா அதை மூவ் பண்ணி ஃபர்ஸ்ட் என்ன நடக்குது என்ன நடந்ததுன்னு உண்மையை வந்து அவங்க சைட்ல அந்த நியாயத்தை எல்லாத்தையும் வந்து கேட்கணும். சிலர் புரிதல் இல்லாம சில வயலன்ஸ்ல ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா அவங்களுக்கு அறிவுரை கொடுத்து சட்டப்படி என்ன நடக்கணும், அவர்களுக்கான சட்ட லீகல் ஒப்பீனியன்ஸ் என்ன கொடுக்கணும், அவங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணணுன்றதை கண்டிப்பா தாவேக்காவுடைய அட்வொகேட் மீன் பார்க்கணும். ஸோ இது சென்னையில இந்த கமலா தேட்டர் வடபழனி ஸ்டேஷன்ஸ்ல தான் நடந்த, அந்த லிமிட்ல நடந்த ஒரு இஷ்யூ தான். என்ன நடந்தது பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, கமலா தேட்டர்ல ஒரு படம் பார்க்க வந்து அந்த ரெண்டு யூடியூபர்ஸ் அவங்க வந்து வழக்கமா பாத்தீங்கன்னா பெருசா பொலிட்டிக்கலா அவங்க வந்து பெருசா இந்த பெரிய புரட்சிகரமான கருத்துக்களை பேசியோ இல்ல அரசியல் சார்பு நிலையில ஏதோ அரசியல் மேடைகளை பேசினா அரசியல்வாதிகளோ கிடையாது. அவங்க வந்து சினிமா ரிவ்யூவர்ஸ். சினிமாவை பார்த்துட்டு அதை கண்டபடி ஏதாவது அசிங்க அசிங்கமா ரிவ்யூ பண்ணி அதனால வியூஸ் தேடி அதனால சப்ஸ்கிரைபர்ஸ் தேடிக்கக்கூடிய லாபம் சம்பாதிக்கக்கூடிய பிழைப்பு நடத்தக்கூடிய ரெண்டு நபர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து அவங்க பேரை சொல்லி இதெல்லாம் வந்து தேவையில்லை. அவர்கள் வந்து வழக்கமா என்ன பண்றாங்க அப்படின்னா, விஜய் அவர்களை பத்தி தாறுமாறா எக்கு தப்பா பேசும்போது நல்ல வியூஸ் போகுதுன்றதை பார்த்துட்டு அதற்கு வந்து தொடர்ந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனால டிஎம்கே சப்போர்ட்டையும் வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நபர் வந்து அட்வொகேட்டுடைய பேக்ரவுண்டு, இன்னொரு நபர் வந்து போலீஸ் ஃபேமிலியோட பேக்ரவுண்டுன்றாங்க. இவங்க தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா, இது முதல் முறை இல்லை, இந்த மாதிரி பொது வெளியில சட்ட ஒழுங்கு சீர்கட்டுற மாதிரி ரெண்டு பேரும் நம்மள வாய் தகராறு கை தகராறு அளவுக்கு போகுது அப்படின்னா அதற்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் வந்து போலீஸ் வந்து பார்க்கும். இது வந்து ஒரு முறை நடந்தா பரவாயில்ல, ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு யாரோ ஒருத்தன் அறிவில்லாம பண்ணிட்டான்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா அப்போ ஏதோ ஒரு காரணம், இந்த காரணத்துக்கு யார் காரணம் அப்படின்றத நம்ம வந்து தேடி பிடிக்க வேண்டியிருக்கு. இந்த ரெண்டு பேரும் வந்து அநாகரிகமாக தனி மனித தாக்குதல், தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசுறது, சம்பந்தமே இல்லாம நடிகரை வந்து நடிகைகளோட ஒப்பிட்டு பேசுறது, ஒரு கட்சியினுடைய தலைவரை வந்து கீழ்த்தரமா பேசுறது, கேவலமான உடல் மொழியில பேசுறது, இந்த மாதிரி எல்லாம் பேசும்போது அதை வந்து பின்பற்றக்கூடிய தொண்டர்கள் இருப்பாங்களா, அவர் கண்மூடித்தனமா இல்ல நீங்க எப்படி வேணா எடுத்துங்க, ரசிகர் மனப்பான்மை எப்படி வேணா எடுத்துக்கலாம், பின்பற்றக்கூடிய அந்த தொண்டர்களுக்கு வந்து கோபம் வருமா வராதா? நீ வந்து அரசியல் ரீதியாக ஏதாவது விமர்சனங்கள் வைக்கிற இல்ல செயல்பாடுகள் ரீதியாக ஏதாவது விமர்சனங்கள் வைக்கிறேன்னா நம்மளும் அதை வந்து விமர்சிச்சிருக்கோம், விமர்சனங்களுக்கு எதிர் கருத்துக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், பதில்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அது அந்த விமர்சனம் ரீதியாவே போயிடும். பட் ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ரொம்ப கேவலமா அநாகரிகமா அதை ரசிக்கக்கூடிய ஒரு கூட்டமும் இங்க இருக்கு. இந்த மாதிரி அநாகரிகமா ஆபாசமா பேசக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பாக்குறதுக்கு, பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறதுக்கு, சுய இன்பம் அடைஞ்சிக்கிறதுக்கு வந்து பல கூட்டங்கள் இங்க இருக்கதான் செய்யுது. அந்த கூட்டத்துக்கு வந்து தீனி போடுற மாதிரி அதுல லாபம் சம்பாதிக்கிற மாதிரியான ஒரு மனப்பான்மையில இருக்கக்கூடிய இவர்கள் இதை பேசி இதன் மூலமா சமூகத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டியது இவங்க மேலதான். ஏதோ இவங்க திமுக சப்போர்ட், ஆளுங்கட்சி சப்போர்ட்ல பேசிக்கிட்டு இருக்காங்க, இல்லைன்னா ஆளுங்கட்சி பின்புலமே ஏதாவது இருந்தாலும் இருக்கலாம். அப்படி பேசுறாங்கிறதுக்காக அவங்க கொடுக்குற வழக்குல எல்லாம் எந்த ஒரு பின்புலமும் இல்லாம ஒரு அடிப்படை விசாரணையும் இல்லாம எஃப்ஐஆர் போடுங்க. ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்க வந்து போடுறத வந்து பெரிய விஷயமே கிடையாது. பட் ஆனா அதுக்காக நடுராத்திரில போய் அரெஸ்ட் பண்றது, அதிகாலையில ரிமாண்ட் பண்றது, இதெல்லாம் வந்து எளிய வீட்டு பிள்ளைகளுக்கு வந்து பெரிய பிரச்சனை. அவன் உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுற அளவுக்கு இவன் பேசியிருக்கான் அப்படின்னா அது ஏன் பேசுறான்னு அவங்க கிட்ட நீங்க கேட்கணும். ஃபர்ஸ்ட் வார்ன் பண்ணணும். முத முறை இது நடக்கல, ஏற்கனவே ரோஹிணி தேட்டர்ல இது நடந்திருக்கு, உன்னை சொருகிடும் அது இதுன்னு ஒருத்தர் பேசி அவர் கைதாகி இப்ப அவருக்கு பிரச்சனை. இப்ப இந்த இடத்துல ஏதோ ஒரு அது கூட இது கூட என்னன்னா இது கைகலப்போ இல்ல அங்க நடந்த அளவுக்கு கூட எதுவும் நடக்கல. அங்க கூட கேமரா முன்னாடி வந்து நீ என்ன அப்படியா இப்படியா 200 ரூபாய்க்கு நீங்க நக்கிட்டு இருக்கிறது தானே அப்படின்லாம் அந்த தம்பி பேசினாப்ல. அப்படிலாம் கூட இல்லாம இது ஒண்ணும் இல்ல, நான் 200 ரூபா தரேன் நீ வீடியோ போடு, 200 ரூபா கொடுத்தா இவ்வளவு பேசுவியா நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தை தான் போயிருக்கு. ஆனா கொலைவெறி தாக்குதல், தொடர்ந்து பின்தொடர்ந்து வந்து தாக்க முயற்சித்தாங்க அப்படின்லாம் வந்து வழக்கு கொடுக்கறதுக்கான அவசியம் என்ன இருக்கு? இங்க பப்ளிசிட்டி தேடுறது. முக்கியமா இன்னொன்னு வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இது நடந்த சம்பவம் நடந்த உடனே ரிப்போர்ட் ஆகல, நியூஸ் ஆகல, பெரிய வந்து கேஸ் ஆகல. ஆனா 4 நாள் கழிச்சு ஆகுது அப்படின்னா வாண்டடா இந்த நியூஸை வந்து ஸ்ப்ரெட் பண்றாங்க. தாவேகாவினரால் தாக்கப்பட்ட யூடியூபர்ஸ்னு அவர்களே பிளான் பண்ணி இதை வந்து நியூஸ்ல வந்து லீக் பண்ணி நியூஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா பப்ளிசிட்டி. இதன் மூலமாக யார் இந்த யூடியூபர்ஸ்னு எல்லாரும் வந்து தேடணும். நானே இந்த செய்தியை பார்த்து தான் அவங்க வீடியோ எல்லாம் பார்த்திருக்கேன். சில வீடியோஸ்லாம் அவங்க இந்த ஷார்ட்ஸ், ரீல்ஸ் அதெல்லாம் இதை எப்போது பார்ப்பேன். அதை பார்க்கும் போதே வந்து அருவருப்பா இருக்கும். இது வந்து நம்ம லெவலுக்கு கிடையாதுங்க. இது ரொம்ப அருவருக்கத்தக்க ஒரு அசிங்கமான விஷயம். இது பக்கம் நம்ம போக வேணாம்னு அதை தள்ளிட்டு வந்துருவேன். அப்படிதான் வந்து இதையும் தள்ள பார்த்தேன். ஸோ தாவேகாவினர் முக்கியமா புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தொண்டர்கள் தோழர்கள் ரொம்ப நம்ம யங்ஸ்டர்ஸா இருக்கும். ஸோ புரிஞ்சுக்குங்க, இதெல்லாம் வந்து புறக்கணிச்சுட்டு போகணும். ஸோ காவல்துறைக்கு நம்ம வைக்கிறக்கூடிய கோரிக்கை என்னன்னா, இதன் மூலமாக இந்த மாதிரி சமூகத்துல ஒரு ஒரு சமநிலையை குலைக்க விதமா, சமூக சீர்கேட்டு விதமா இந்த பேசுறவர்கள் இந்த பொது இடத்துல வந்து பேசுறது. நான் உதாரணத்துக்கு சொல்றேன், இது எப்படிப்பா நீ வந்து சமூக பிரச்சனையோட ஒப்பிடுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே ஒரு மதத்தை பத்தியோ இல்ல ஒரு ஒரு சாதி தலைவரை பத்தியோ சாதியை பத்தியோ ஒருத்தர் வந்து பொது வெளியில பேசி அது வந்து வன்முறைக்கு தூண்டுது அப்படின்னா அது வந்து கண்டிக்கத்தக்கதுதான். அதே போலதான் இதுவும். தான் அண்ணனா நினைக்கக்கூடிய ஒரு தலைவரை பத்தி ஒருத்தர் வந்து அவதூறா பேசுறாரு, அசிங்கமா பேசுறாருன்னும் போது அதற்கு ரியாக்ட் பண்றது அப்படின்றது மனித இயல்பு. அப்படி ரியாக்ட் பண்ற அளவுக்கு இவங்க பேசுறாங்களா அப்படின்றத அவங்க காணொலிகளை பாக்குறது மூலமாவே உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்கன்ற கேள்வியோட இந்த காணொலியை முடிக்கிறேன். ஸோ இவர்களுக்கு இவ்வளவு நேரம் செலவு பண்ணதே ரொம்ப பெரிய விஷயம் நினைக்கிறேன். இதற்காகலாம் பெருசா செலவு பண்ண வேண்டியதில்லை. அந்த இவர்களை ட்ரோல் பண்ணியே சில சேனல்ஸ் எல்லாம் இயங்கிட்டு இருக்கு. விட்டுட்டு அரசியல் பாதையில நம்ம பயணிப்போம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிட்டு இந்த மாதிரி வன்முறைகள்ல ஈடுபட வேண்டாம். என்னதான் இருந்தாலும் நம்ம அமைதி வழியில அற வழியில டீசெண்டா டீப்பா நம்ம பாலிடிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்றத கேட்டுக்கிட்டு இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு விடைபெறேன். நான் நன்றி. நான் உங்க வேலூர் NKR.